என்னுடைய மதுரை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட வில்லாபுரத்தில் நடுநிலை பள்ளி இடத்திலே மாதம் நாற்பத்தோராயிரம் வாடகை கட்டத்திலே இயங்கி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஆண்டு தொடங்கப்பட்ட பள்ளி ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பத்தஞ்சு ஆண்டுகள் நடுநிலை பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு இப்பள்ளி எல்கேஜி முதல் எட்டு வகுப்பு வரை ஆங்கில பள்ளியில் கற்பிக்கப்பட்டு வருகிறது. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் தற்போது படித்து வருகிறார்கள். இப்பள்ளி செயல்பட்டும் கட்டடத்தில் அருகிலேயே அரசுக்கு சொந்தமான நாற்பத்தெட்டு சென்ட் நிலம் காலியாக உள்ளது. இந்த இடத்திலே மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் சீரியல் வழிகாட்டுதலில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த பள்ளி கட்டிடத்தை கட்டித்தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு இங்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றியை சொல்லி தொகுதி கோரிக்கை எல்லாம் உங்களிடத்தில் கொடுக்கிறேன். அதையும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.